ஒரு சிறிய கிராமத்தில் ஹ்ரித்யா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவது வழக்கம். ஒரு நாள் மாலை பொழுதில் வயல்வெளியில் நடந்து சென்றபோது ஒரு முதியவர் ஆற்றங்கரையில் அமர்ந்து அழுவதைக் கண்டாள். ஹ்ரித்யா, அப்பா, என்னாச்சு? முதியவர், எனது பையன் நகரத்துக்குப் போய் திரும்ப வருவேன் என்று வாக்குறுதி கொடுத்து பத்தாண்டாக வரவே இல்லை. ஹ்ரித்யா மனது உருகி, அவரை கண்டுபிடிக்கிறேன் என்று உறுதிமொழி அளித்தாள். அடுத்த நாள் அவள் நகரம் சென்று பல இடங்களில் தேடி கடைசியில் ஒரு பெரிய ஹோட்டலில் வேலை பார்க்கும் இளைஞரை கண்டாள். ஹ்ரித்யா, உங்க அப்பா தினமும் உங்க முகம் பார்க்கத்தான் காத்திருக்கிறார். போகலாமா? இளைஞன் அசட்டுத்தனமாக, எனக்கு கிராம வாழ்க்கை பிடிக்காது, சொல்லுங்க, நான் வரமாட்டேன். நிராசையோடு ஹ்ரித்யா திரும்பி வந்து முதியவருக்கு உண்மை சொன்னாள். முதியவர் ஒரு சிரிப்புடன், அது பரவாயில்லை மகளே, நீதான் எனக்கு பையன் போலிருந்தாய், இன்று முதல் நீ என் மகள் என்றார். பாடம்: சில நேரங்களில் நாம் தேடுவது கிடைக்காமல் போகலாம். ஆனால் அதைவிட மேலானது நம்மை தேடி வந்து சேரும்.